புத்தாண்டையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோவில்கள் மற்றும் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் புத்தாண்டை முன்னிட்டு தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான மக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டு புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
தகுதியான உள்ளத்தோடு பங்கு பெறுவதற்கு புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது. அதனுடைய அடையாளமாக 11:30 மணியிலிருந்து நன்றி வழிபாடு நடைபெற்றது. ஏராளமான மக்கள் இதிலே கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து புத்தாண்டு திருப்பலியானது நடைபெற்றது.
ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் விஸ்வரூப தீபாராதனையும் பின்பு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து முருகனை தரிசித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஏராளமான மக்கள் முருகப்பெருமானை தரிசிக்க பழனிக்கு வந்திருந்ததால் பலத்த சோதனைகளுக்கு பிறகு அனைவரும் அனுமதிக்கப்பட்டனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள புகழ்பெற்ற வைணவ தலமான ஒப்பிலியப்பன் கோவிலில் புத்தாண்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மூலவர் ஒப்பிலியப்ப சாமி முத்து அங்கி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதேபோல சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. ராகுஸ்தலமாகிய திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி ஆலயத்தில் நாகநாதர் சிறப்பு மலர் அலங்காரத்தில் காட்சியளித்தார். மதுரை திருமங்கலத்தில் மீனாட்சி அம்மன் கோவிலில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தீபாராதனையுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு புத்தாண்டை கொண்டாடினர்.
இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறப்பதால் தொழில் ஸ்தாபனங்கள் உலகத்தில் உள்ள சகல சீவராசிகளும் எல்லா விதமான கஷ்டங்கள்லாம் இல்லாமல் சீர சிறப்பமாக இருக்கும்.